ஒரு அழகான காட்டுல ரொம்பவும் புத்திசாலித்தனமாகவும் துணிச்சலாகவும் ஒரு குட்டி எலி ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சான். அந்த குட்டி எலிக்கு ரொம்பவும் வேகமான முயல் ஒன்று நண்பனா இருந்துச்சான். அப்படி ஒரு நாள் ரெண்டு பேரும் புல்வெளியில விளையாடிட்டு இருக்கும் பொழுது காட்டுக்கு புதுசா இவங்கள போல ரொம்பவும் புத்திசாலித்தனமா இருக்க ஆந்தை ஒன்று அங்க வந்துச்சான். அங்க வந்த ஆந்தைய பார்த்து நீயும் எங்க கூட விளையாட வரியான்னு புத்திசாலி எலி கேட்டுச்சான். அதுக்கு ஆந்தையோ ரொம்பவும் சந்தோஷப்பட்டு நானும் உங்க கூட சேர்ந்து விளையாட ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு மூன்று பேரும் ஒன்னா விளையாட துவங்கினாங்களாம். இவங்க மூன்று பேரும் சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கும் பொழுது ரொம்பவும் பசியா இருந்த பருந்து ஒண்ணு அங்க வேட்டையாட வந்துச்சான். இதை பார்த்த எலி ரொம்பவும் பயந்து நம்ம தப்பிக்கணும்னா இங்கிருந்து வேகமா ஓடணும்னு கத்திக்கிட்டே அங்கிருந்து ஓடவும் துவங்குச்சான். முயல் தன் நண்பர்களை விட்டுட்டு ரொம்பவும் வேகமா ஓட துவங்குச்சான். ஆனா எலியோட கால்கள் ரொம்பவும் சின்னதா இருக்கிறதுனால எதிர்பார்த்த அளவுக்கு ஓட முடியலையாம். பருந்தோ எப்படியாச்சும் எலிய வேட்டையாடணும்னு ரொம்பவும் நெருங்கி வந்துச்சான். ஆந்தையோ எலிய பார்த்து நீ பயப்படாத, உன்னை காப்பாற்ற எனக்கு ஒரு நல்ல யோசனை இருக்குன்னு ரொம்பவும் அமைதியா சொல்லிச்சான். ஆந்தையோ பருந்த திசை திருப்ப தன் சிறகுகளை நல்லா விரிச்சு கூச்சல் விட்டுட்டே வட்டம் அடிச்சிட்டு இருந்துச்சான். பருந்தோ நம்ம ஆந்தைய வேட்டையாடலான்னு முடிவு பண்ணி ஆந்தைய நோக்கி தன் கவனத்தை திருப்பிச்சான். எலிய காப்பாத்தின ஆந்தையோ தன் புத்திசாலித்தனத்தால பருந்த அடர்ந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு போச்சான். கூர்மையான திருப்பங்களை எடுக்கிறதும் கிளைகளுக்குள்ள பறக்கிறதும் இடைவிடாம பண்ணி பருந்த சோர்வடைய செஞ்சுச்சான். கிளைகளை சமாளிக்க முடியாத பருந்தோ இனிமே என்னால வேட்டையாட முடியாது, நான் ரொம்பவும் சோர்வா இருக்கேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பவும் துவங்குச்சான். பயத்தால நடுங்கி புதர்ல மறைஞ்சிருக்க எலிய பார்த்த ஆந்தையோ நம்ம பாதுகாப்பா இருக்கோம், பயப்பட வேண்டாம்னு சொல்லிச்சான். அந்த ஒரு நாள்ல இருந்து நமக்கு கஷ்டமான நேரத்துல கூட இருக்கிறவங்க தான் உண்மையான நண்பர்கள்னு எலிக்கு புரியவும் செஞ்சுச்சான். அன்னையில இருந்து ரெண்டு பேரும் ரொம்பவும் சந்தோஷமா ஒருவருக்கு ஒருவர் உதவி செஞ்சு வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். இந்த கதையில இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, யார் நமக்கு கஷ்டமான நேரத்திலையும் உதவிக்கு வராங்களோ அவங்க தான் உண்மையான நண்பர்கள். அதனால எப்பவும் உண்மையான நண்பர்களை தேடுங்க.
Follow for more videos.